எப்போ இந்த வழக்கு சிபிஐக்கு போச்சோ அப்போவே கட்சி சிபிஐக்கு போயிடுச்சு. Vijay க்கு ஆதரவாக பிஜேபி இருக்குது. பிஜேபி ஐடிபி வேலை செய்யுது.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ப லார்ட் அண்ட் டேபிள்.
திமுகவும் அண்ணா திமுகவும் என்னதான் கெஜகரணம் போட்டாலும் கட்சிக்கார கொடுக்குற காசில் பாதியை தேடிக்குவான். இப்போ பள்ளிக்கரணை இடத்தை அபகரிப்பதற்காக போட்ட ஜிஓ தான், கவர்மெண்ட் ஆர்டர் தான். ஜி கே மணியை அன்புமணி ஏற்றுக்கவே மாட்டேங்கிறார். அப்பனை ஏற்றுக்கொண்டாலும் சரி, அப்பனுடைய கூட்டாளியான ஜி கே மணி ஏற்றுக்க மாட்டார்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம். Karur நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போன சம்பவம் எப்போது Vijay சந்திப்பார் அப்படின்னு பா எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்றைக்கு மாமல்லபுரத்தில் வச்சு அந்த மக்களை இன்னைக்கு சந்திக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு குடும்பங்கள், இருபத்தேழு குடும்பங்களை இருபத்தி ரெண்டு குடும்பங்கள் வராங்க. ஒரு அஞ்சு குடும்பம் மட்டும் இன்னைக்கு ஃப்ளைட்டு மூலயமா அழைச்சிட்டு வரப்படுறதா சொல்லப்படுது. இதில் என்னென்னா, காவல்துறை பல முறை அனுமதி கேட்டு காவல்துறை தரப்பில் மறுக்கப்பட்டதுனால தான் Vijay வந்து இப்போ மாமல்லபுரத்தில் வச்சு சந்திக்கிறாரு. இந்த நிகழ்வு செய்யாமல் அடுத்த கட்ட நகர்வு பண்ண முடியாதுங்கிறனால வேற வழி இல்லாமல் தான் சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காவல்துறையில் அனுமதி கேட்கப்பட்டு மறுக்கப்பட்டதா, அதனால தான் Vijay யோடைய சந்திப்பு நடக்குதா, இதோட உண்மை நிலை என்ன?
இல்லை, இப்போ காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டால் காவல்துறை டிஜிபி ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அதிகாரம் மையம் அல்ல. நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் உத்தரவிடும். உயர்நீதிமன்றம் என்பது உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி என்பவர் முதலமைச்சருக்கே பதவி பிரமாணம் பண்ணி வைக்கக்கூடியவர். அப்போது இவர்கள் காவல்துறையிடம் அனுமதி கேட்டதோ கேட்காதது இது எல்லாமே சினிமாத்தனமான செய்தியை தவிர உண்மை அல்ல. உண்மை என்பது நேராக நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தால் நீதிமன்றம் டிஜிபிக்கு உத்தரவிட்டிருக்கும். இவரும் ஒரு பிரபலமான அரசியல் தலைவர், நடிகர், இவர் ஏன் Karur க்கு போய் மக்களை சந்திக்கக்கூடாது? அதற்கு ஏன் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது? பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். உதவி உயர்நீதிமன்றம் உள்துறை செயலாளருக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. உள்துறை செயலாளர் என்ன பதில் சொல்கிறாரு, டிஜிபி என்ன பதில் சொல்கிறாரு என்பதை தெரிந்து கொண்டு மீண்டும் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கும்.
இது போன்ற எந்த நடவடிக்கைகளையும் Vijay செய்யவே இல்லை. Vijay க்கு தவறான ஆலோசனை. Vijay யை க யார் கட்டுப்படுத்துன்னு மூணு பேருக்குள்ள சண்டை
இல்ல, தவெக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கடைசி நிமிடம் வரை நாங்க முயற்சித்தோம், நாங்க காலையில மண்டபம் தரேன்னு சொல்றாங்க, மாலையில மறுத்துறாங்க, ஸ்கூல் போ ஸ்கூல் ஆடிட்டோரியம் கேட்கிறோம், காலையில தரேன்னு சொல்றாங்க, மாலையில மறுக்கிறோம், ஆளுங்கட்சியோட அழுத்தத்தால தான் எங்களுக்கு இடம் கிடைக்கப்படல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க. அப்போ ஆளுங்கட்சி அழுத்தம் கொடுக்கத்தான் செய்வாங்க. ஆளுங்கட்சி அழுத்தம் கொடுக்க அழுத்தம் கொடுத்த காரணத்தினால Vijay கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாரா? ஆ அரசியலை செய்யாமல் இருப்பாரா? இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ண படையுறை விட்டு வெளியே போகாமல் இருப்பாரா? இதெல்லாம் தான் அரசியல். ஆ எம்ஜிஆர் எப்படி அரசியல் பண்ணார்? வைகோ எப்படி அரசியல் பண்ணார்? ஆ விஜயகாந்த் எப்படி அரசியல் பண்ணார்? இதெல்லாம் எவ்வளவோ பாடம் இருக்கா இல்லையா அரசியலில்? அதையெல்லாம் இவர்கள் இவர் தெரிந்து கொள்வதே இல்லை. ஜெயலலிதா இப்படி தான் அரசியல் பண்ணிச்சு. அந்த அம்மா யாரையும் சந்திக்காது. பால்கானியில் வந்து அப்படியே கையை காமிக்கும், பால்கானி பாப்பா, இப்படி தான் ஜெயலலிதாவை சொன்னாங்க. அப்போது சினிமா துறையை பொறுத்தவர்கள் அப்படியே சுகவாசிகள். அப்படியே இந்த சுகவாசிகளை சுற்றி தான் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழுலேருந்து அரசியல் நடக்குது. எம்ஜிஆர் கருண அண்ணாதுரையே தம்பி உன் தங்க முகத்தை காமி, எம்ஜிஆர் மூஞ்சியை காமி, இந்த பயல்களை ஏமாத்திக்கிறேன், இதுதானே அண்ணா. அவருக்கு பேர் அறிஞரா? அவருக்கு என்ன அறிவு இருக்குது? எம்ஜிஆரை காமித்து வாக்கு சீட்டை பெறுவதற்கு. அதே தான் இப்போ Vijay வரைக்கும் நடக்குது. அறுபத்தி ஏழில் எது நடந்ததோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயும் நடக்கிறது. ஜெயலலிதா எப்படி வந்தால், விஜயகாந்த் எப்படி வந்தார்? திரைப்படத்துறையிலிருந்து இது போன்ற அரிதார பூச்சுக்கள் மக்களை சந்திக்கவே மாட்டாங்க. ஆ மக்கள் தான் இவர்களை ஓடி வந்து பார்க்கணும். ஒரு ஆள் என்ன பத்தாயிரம் பேர் கூடிடுவான்.
ஸோ இப்போ இப்போ Vijay வந்து மக்களை சந்திக்கவில்லை அப்படின்ற ஒரு பெருங்கரும்புள்ளி இருக்கு. இன்றைய சந்திப்பு அதோடைய கரு அந்த அந்த இது அகற்றப்பட்டு இப்போ அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சலுக்கு வழிவகுக்குமா?
இல்லைங்க, இவர்களுடைய அரசியல் எப்போ இந்த வழக்கு சிபிஐக்கு போச்சோ அப்போவே கட்சியும் சிபிஐக்கு போயிடுச்சு, கட்சியும் டெல்லிக்கு போயிடுச்சு. இப்போ Vijay எப்படி அரசியல் ப செய்வார் என்பதை தீர்மானிக்கக்கூடியவர் ஆதவ் அர்ஜுனா தான். ஆதவ் அர்ஜுனா தான் டெல்லியில் இந்த Vijay யை காப்பாற்றியவர். இதுதான் தொடரும். இந்த அரசியல் தான் Vijay க்கு தெரிய தெரிந்த அரசியல். புஸ்ஸி ஆனந்து சொல்லுகிற அரசியலை Vijay கேட்பதே இல்லை. ஏன்னா புஷியுடைய காலம் அந்த செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்பே முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த டிப்ளமேட்டிக் பாலிடிக்ஸ் இதை முடிவு செய்யக்கூடியவர் ஆதவ் அர்ஜுனா தான். இப்போ ஆதவ் அர்ஜுனா எதை சொல்லுகிறாரோ அதுதான் இப்போ அரசியல். ஆத ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட சமூக வலைதளங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட நிருபர்கள் இரவு பகலாக உழைச்சிட்டு இருக்கான். திமுகவுக்கு கார்னர் கொடுக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், இவர்களை வைத்து ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு புது ட்ரெண்டே உருவாக்கி வச்சிருக்கு.
இல்லை, விரைவில் பொதுச் செயலாளர் ஆவார் அப்படின்ற மாதிரி தினமலர்ல செய்திகள் போட்டிருக்காங்க. அப்படியான ஒரு விஷயம் உள்ள நடக்குதா?
ஏன்னா ஆதவ் அர்ஜுனா செய்கிற வேலை யாருமே அங்கே செய்ய முடியல. புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், நிர்மல்குமார் ஆகட்டும், ஐஆர்எஸ் அருண்ராஜ் ஆகட்டும், யாருமே அதில் பத்து பர்சன்ட் கூட செய்ய முடியல. இத்தனை பேருக்கு கார் டிரைவரு காரே ஆதவ் அர்ஜுனா தான். ஆ நிர்மல்குமார், அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி, இத்தனை பேருக்கும் காரும் கார் டிரைவருமே ஆதவ் அர்ஜுனா தான். அப்போ யார் இந்த கட்சி நடத்துகிறா? ஆ முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டில் Vijay போயிட்டார், Vijay கட்சியும் போயிடுச்சு, நிர்வாகிகளும் போயிட்டான். டெல்லியில் இந்த உத்தரவை வாங்கி கொடுத்தவர் ஆதவ் அர்ஜுனா தான். அவங்க மாமனாருடைய அந்த டெல்லி தொடர்புகளை வைத்து, அவங்க மாமனார் இந்தியா முழுக்க லாட்டரி நடத்தக்கூடிய நபர், நாலாயிரம் கோடி ரூபாய் வரி கட்டக்கூடிய நபர், எட்டாயிரம் கோடி வரி ஏய்க்கக்கூடிய நபர், நாலு லட்சம் கோடி சொத்து மதிப்பு உள்ள நபர், இவ்வளோ பெரிய பின்னணி உள்ள நபரோடு ஆதவ் அர்ஜுனா அவருடைய மருமக, மகளின் கணவர். அப்போது இந்த அரசியல் தான் Vijay ஐ இப்போ க கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கு. பாஜக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கு. பாஜக எதை சொல்லுகிறதோ அதை ஆதவ் அர்ஜுனா ரகசியமாக கேட்பார். ஆதவ் அர்ஜுனா சொல்லுவதை Vijay கேட்பார்.
இப்போ ஒரு மாதமாக இந்த நிகழ்வு நடந்து இன்னையோட ஒரு மாதம் ஆக போகிறது. ஒரு மாதமாக எல்லா ஊடகங்கள்லையும் டெய்லி தொலைக்காட்சிகளில் இந்த Karur விவகாரம், Karur விவகாரம், Vijay போவாரா வருவாரா, இதுதான் தொடர் செய்திகளாகவே இருந்தது. இந்த செய்திகள் இனிமேலாவது முற்றுப்புள்ளி வைக்குமா? தமிழ்நாட்டை வேற பிரச்சனைகளே இல்லையா? ஊடகங்கள் தொடர்ந்து இதே பேசுவதை எப்படி பார்க்கறது?
இல்லை, ஊடகங்கள் பூரா ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ ரெண்டு மீடியா சென்டர் தான். ஒன்று ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டில் இருக்குது, இன்னொன்று திமுக கட்டுப்பாட்டில் இருக்குது, பெண் நிறுவனம் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கு. இங்கே நிருபர்கள் சொல்லக்கூடிய அத்தனை பேருமே பெய்டு நியூஸ் தான், பணம் வாங்கி கொண்டு செய்தியை உருவாக்குகிறார்கள். அப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக, Vijay க்கு ஆதரவாக பிஜேபி இருக்குது. பிஜேபி ஐடிபிக்கு வேலை செய்யுது, அதிமுக ஐடிபிக்கு வேலை செய்யுது. ஏன்னா அவர் இந்த கூட்டணிகளை வரப்போகிறார். அப்போது இயற்கையாகவே திமுகவுக்கு எதிராக உள்ள சமூக வலைதளங்களும் அரசியல் கட்சிகளும் நேரடியாகவே Vijay பக்கம் போய் சேர்ந்துருச்சு. திமுக திமுகவை மட்டும்தான் IT wing, திமுக மட்டும்தான் சில ஆட்கள் இருக்காங்க திமுகவுக்கு ஆதரவாக. அவர்களெல்லாம் உமாபதி, சீப்பு செந்தில், யூடியூப் ரூட்டர்ஸ், இப்படி ஜீவா டுடே, இவங்கெல்லாம் மாதம் சம்பளம் கொடுக்குறாங்க திமுக பெண் நிறுவனம். அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக இவர்கள் Vijay அடிக்கிறாங்க. Vijay க்கு ஆதரவாக இந்த அதிமுக ஐடிவி, பாஜக, ஆதவ அர்ஜுனா, இப்படி ஒரு ஒரு குழு. இதுதான் அந்த ட்ரெண்டை உருவாக்குது. அதனால் Vijay இந்த முப்பது நாளாக Vijay ட்ரெண்டே ஓடிட்டுருக்கு. Vijay எதிர்த்தடிப்பது திமுக, திமுகவை எதிர்த்து Vijay தூக்குவது இந்த ஐடி விங். இதுதான் இப்போ தமிழ்நாடு. வேறு விஷயமே இல்லையான இருக்குது. நீங்கள் இப்போ திமுக அண்ணா திமுகவில் ஒரு மிகப்பெரிய அபாயம் கட்சிக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. இதை பற்றி யாருமே பேசுறது இல்லை. என்ன அபாயம்னா, கட்சி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய, எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில் ஒரு ஒரு ஆசிரியருக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், ஒரு அதிகாரிக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும். அவன் நேராக அந்த ஏரியா ஒன்றிய செயலாளர்கிட்ட போவான். திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே எது ஆளுங்கட்சியாக இருக்கும் போவான். அவன் நகர செயலாளர்கிட்ட போவான், அவன் எம்எல்ஏட்ட போவான். அவன் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கிட்டு நேராக சென்னை வருவான். வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபாயை மூணு லட்ச ரூபாயை இவன் கொடுப்பான். கொடுத்தா உடனே ஆர்டர் அடித்து கையில் கொடுப்பான். இவன் வாங்கிட்டு போவான். இந்த பணம் கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், எம்எல்ஏ அத்தனை பேர் பிரிச்சுக்குவோம். இப்போ இந்த வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சரான பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் இவரே ஒரு அதிகாரியை போட்டு, இது யார் கட்சிக்காரங்கிட்ட போகாத, என்கிட்ட நேரம் வா. தலைமைச் செயலகத்தில் அமைச்சர், ஒவ்வொரு அமைச்சர் அறையிலும் ஒரு அதிகாரி, யார் டிரான்ஸ்ஃபர் வேணுமோ அஞ்சு லட்சம் எடுத்துட்டு வா. இப்படி தினம் கோடிகளை கல்லா கட்ட ஆரம்பித்த காலம் வேலுமணி காலம் தான். கட்சிக்காரன் பூரா ஒளிஞ்சே போயிட்டான். ஏன் அதிமுக தோக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்? இதுதான் காரணம். ஸ்மார்ட் சிட்டின்னு ஒன்றரை லட்சம் கோடி உலக வங்கி கொடுத்தது. இது ஒன்றியம், நகரம், ஊராட்சி, பேரூராட்சி, இப்படி எந்த கீழ்மட்டத்துக்கும் பணம் போகலை. போனால் கட்சிக்காரன் பிரித்து எடுத்துக்குவான், அவ்வளோதான். ரோடு போடுவான், கார்பரேஷனில் கெ கிணறு வெட்டுவான், சாக்கடை போடுவான், எதுவுமே நடக்கலை. ஒன்றரை லட்சம் கோடி எடப்பாடி வேலுச்சாமி இப்போ வேலுமணியும் தங்களுடைய வங்கி கணக்கில் அப்படியே மாற்றிக்கிட்டாங்க. இதனால் கட்சிக்காரனுக்கே போகலை. இப்போ திமுக வந்த பிறகும் ஒவ்வொரு அமைச்சர் அலுவலகத்திலையும் ஒரு தரகர் உட்கார்ந்துருக்கார், அதிகாரியும் தரகர். யாருக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், நீ நேராக வா, என்கிட்ட வா, கட்சிக்காரனே போகாத. இப்போ கட்சிக்கார கட்சிக்காரனுக்கு பணம் வேணும். இப்போ கட்சிக்காரன் என்ன பண்ணுறான், இப்போ தேர்தல் வாக்குச்சீட்டுக்கு நோட்டு நோட்டு கொடுக்குறான்ல, அதில் ஐம்பது பர்சன்ட் அவன் தேடிக்கிறான்.
எவ்வளவு? ஒரு கோடியை கொடுத்தா ஐம்பது லட்சம் திருடிக்கிறான். இப்போ இவ இவர்கள் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே ஒரு தொகுதிக்கு குறைஞ்சது பத்து கோடி ரூபா போட்டால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி, இருபது கோடி போட்டால் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி. இதில் கட்சிக்காரன் என்ன பண்ணுவான்? பாதியை திருடிக்குவான். அவனுக்கு காஞ்சி போய் கிடக்குறான். அவனை கொடுத்து தான் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். ஆள் ஓட்டுக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய். கண்டிப்பாக திமுகவும் அண்ணா திமுகவும் என்னதான் கெஜகரணம் போட்டாலும் கட்சிக்கார கொடுக்குற காசில் பாதியை திருடிக்குவான், மக்களுக்கு போகாது. இப்படி ஒரு அபாயம் இது. இந்த நேரடியாகவே அதிகாரிகளை தரகர்களாக மாற்றியவர் வேலுமணி தான். இந்த வேலுமணி ஃபார்முலாவை இப்போ திமுகவில் நேரு பண்ணுறார், மதுரை மூர்த்தி பண்ணுறாரு, எல்லா அமைச்சர்களுமே. அப்போ கட்சிக்கார என்ன ஆகும்? வேலையை செய்ய மாட்டான், கிடைச்ச திருடத்தான் பார்ப்பான். அதனால் மக்களுக்கு திமுக அண்ணா திமுக கொடுக்குற பணம் மக்களிடம் போய் சேராமல் வழியிலே திருடப்படுகிற ஒரு நிலை வரும். இதில் திமுக அண்ணா திமுக எதிர்பார்க்கிற ரிசல்ட்டு கிடைக்காது.
இப்போ இன்னொரு பக்கம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், இது வந்து ரொம்ப பாதுகாக்கப்பட்ட ஒரு நிலமாகவும் இருக்குது. அதாவது சென்னையுடைய அந்த வெள்ளப்பெருக்குக்கு அந்த இடத்த ஆக்கிரமிச்சு தான் ஒரு முக்கியமான காரணம் சொல்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் ஒரு பிரிக்ஸுங்கிற நிறுவனத்துக்கு அங்கே குடியிருப்பு கட்டுவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்காங்க. பெரிய அளவில் சர்ச்சையாகுது. எதிர்கட்சி தலைவரும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அந்த பிரிக்ஸ் நிறுவனத்துக்கு இந்த சதுப்பு நிலத்தை குடியிருப்பு கட்ட அனுமதிச்சதை எப்படி பார்க்குறது?
இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பதற்கு ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டு காலமாக முயற்சி நடக்குது. இந்த திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே. இது ரெண்டாயிரத்தி ஆறு காலத்துலேருந்து நடக்குது. ஆறு காலத்தில் நீங்கள் திமுக இந்த முயற்சி செய்தது. ஆவுடையப்பன் சபாநாயகர் இருந்த காலத்தில் ஆவுடையப்பனுக்கு வேண்டிய ஒரு நபர் இதை இது முயற்சி செய்து என்கவுண்டர்லாம் கூட நடந்தது. இந்த சதுப்பு நிலத்துக்காக பனையூர்லேயும் நடந்தது. இதெல்லாம் ம மறைக்கப்பட்டது. ஏன்னா மீடியாவும் மறைக்கிறான், காவல்துறை அதிகாரியும் மறைக்கிறான், அரசியல்வாதியும் மறைக்கிறான். அதை தாண்டி மக்கள்கிட்ட போய் சேர்றதே இல்லை. இதை நீதி பரிபாலனம் செய்கிறவர்களோடு சேர்ந்து இந்த அபகரிப்பு முயற்சி தொடர்ந்தது. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சசிகலாவிடமிருந்து தப்பி இப்போ சபரீசனிடம் வந்த பிறகு எங்கே திரும்பினாலும் ஜி ஸ்கொயர் தான். ஜி ஸ்கொயருடைய பினாமி நிறுவனங்கள் தான். இது நீங்கள் தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் லீஸுக்கு எம் ஜானகி எம்ஜிஆர் அறக்கட்டளை பள்ளிக்கூடமே இடிக்கப்பட்டு தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துக்கு வந்து யார் கொடுத்தாலும் டாக்குமெண்ட்டை தேடி எடுக்கிறான். தேடி எடுத்து அதை இடித்து யாரோ போலியாக ஒரு டாக்குமெண்ட்டை தயார் பண்ணி ஜி ஸ்கொயர் கட்டுப்பாட்டு கொண்டு வரோம். ஜி ஸ்கொயர் பாலாவுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு பல லட்ச கோடி.
திருப்பூர்லேருந்து தற்போதைய அந்த ராமஜெயம் எப்படி இவ்வளவு லட்சம் கோடியை ஜி ஸ்கொயராக செய்ய முடியுது? ஆ இதுக்கே மத்திய அரசு விசாரணை இல்லை, மாநில அரசு மாநில அரசே செய்யுது. எதிர்கட்சிகளும் வாயை திறக்கிறது இல்லை. எதிர்கட்சிகள் பூரா திமுகவுக்கு ஆதரவு அடிமை கட்சி, அண்ணாதிமுகவுக்கு ஆதரவு அடிமை கட்சி, அண்ணாதிமுக ஆளுங்கட்சிக்கு அடிமை கட்சி. ஏன்னா அவன் அவனுடைய ஊழலை அண்ணாதிமுக தோண்டுனா அண்ணாதிமுக ஊழலை திமுக வழக்கே போடுவான். இவர்கள் அதை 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 தொடுவதே இல்லை. இந்த சூழலில் சென்னை ஒரு பெரு வளர்ச்சி அடைந்த ஒரு பெரிய நகரமாக மாறி வருது. ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி என்பதெல்லாம் மிக சாதாரண சாதாரண நிறுவனமாக இருந்த பாசிய கன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி பல லட்சம் கோடி. சென்னையில் மட்டும் அவர்களுடைய நிறுவனம் இன்றைக்கி பல லட்சம் கோடியை வச்சுருக்காங்க. அதிமுகக்குள்ள மாவட்ட செயலாளர் பதவி அவனே வாங்கி தர்றான், எம்எல்ஏ பதவி வாங்கி தர்றான், எம்பி பதவி வாங்கி தர்றான். யார்? பாசிய கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ். ஆ இந்த முட்டா பையன் பூரா ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறவன் தானே. அப்போது கார்ப்பரேட் முதலாளிகள் தான் இந்த அரசியலை தீர்மானிக்கிறார்கள். பாசியோ கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் முதலாளியுடைய சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் எடப்பாடி பையன் மிதுன் பயணம் செய்கிறாரு, சபரீசன் பயணம் செய்கிறாரு. சபரீசன் சொன்னால் திமுக கேட்கும், மிதுன் சொன்னால் அண்ணா திமுக கேட்கும். ஆ டெல்லியில் எதை செய்யணுமோ அதை அபிநய் செய்கிறார். பாஜக பேக்கெட்டுக்குள்ளே ஒரு நிலம், ஒரு ஐநூறு கோடி ரூபாய் நிலம், ரெண்டு கோடி ரூபாய்க்கு தான் அவர் டேக்ஸை கட்டியிருக்கார். ஆ என்கிட்ட ஆதாரம் இருக்குது. ஆ அப்போ இதெல்லாம் கேட்பதற்கு நாதியே இல்லை, ஊடகங்கள் எழுதுவதே இல்லை. ஊடகங்கள் பூரா கார்ப்பரேட் முதலாளி நடத்துகிறான்.
இல்லை, குறிப்பா அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தையே எல்லாரும் குறி வைக்கிறாங்க. அந்த இடத்த குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
அது பல நூறு ஏக்கரை விரிஞ்சு கிடக்கு, பல நூறு ஏக்கர் அரசு நிலம், அரசு நிலம். இப்போ ஏரி இப்போ ஒரு சட்டமே போட்டிருக்காங்க ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக. அவருக்கு கவர்மெண்ட் ஆகும் தானே, எழுதி கொடுத்தா ஹவுசிங் போர்டு மினிஸ்டர் அதை கையெழுத்து போட போகிறார், அவ்வளோதானே. முத்துசாமி முத்துசாமியே ஒரு பண்ணை அடிமை தானே, எதிர்த்தெல்லாம் பேச முடியாது. நீர்நிலைகளில் வீடு கட்டலாம், இதுக்காக போட்டதுதான். எதை அந்த அந்த இடத்த பள்ளிக்கரணை இடத்தை அபகரிப்பதற்காக போட்ட ஜியோ தான், கவர்மெண்ட் ஆர்டர் தான், வேறு எதுவும் இல்லை. அந்த நீர்நிலை அது பூரா சதுப்பு நிலம், பறவைகள்லாம் வந்து தங்கம், அதில் களிமண் மாதிரி இருக்கும், கட்டணம் கட்டணம் உளுந்துரும். நாங்கள் நவீன தொழில்நுட்பத்தை, ஏன்னா அது ஒரு ஆயிரம் ஏக்கராக கிடக்கு.
நீண்ட நாள் அரசியல்வாதி பல பேருக்கு கண்ணு. இப்போ அதை ஒரு ஆ ஆயிரம் ஏக்கராக இருக்குது. ஒரு ஏக்கராக குறைஞ்சது ஒரு நூறு கோடிக்கு போகும். அப்புறம் ஆயிரம் ஏக்கர் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி, இது ஈஸியாக கிடைக்குது. அனைத்து கட்சியும் அதில் பங்கு போட்டுக்குவான். அனைத்து கட்சியும் யாரும் எதுவும் கேட்க மாட்டான்.
இல்லை, அங்கே குடியிருப்புகள் வந்து என்ன மாதிரி ஆபத்து ஏற்படுத்தும்? ஏன்னா வெள்ள நீர்கள் அங்கே அதிகமாக போய் போய் நிற்கிற இடமே அந்த இடம் தான். ஒன்று அவங்களுக்கு ஆபத்து வருங்கிறது ஒரு ப ஒரு பார்வை இருக்குது. இதனால் சென்னையில் வாழக்கூடிய உங்களுக்கு வெள்ள பாதிப்புகள்லாம் ஏற்படுமா?
நீங்கள் அதெல்லாம் ஏங்க போய் கேட்குறீங்க? கூவம் ஆறு இருக்குல்ல, கூவம் ஆறு ஆ ஆற்றினுடைய இரு கரைகளுமே பல நூறு ஏக்கர் ஆக்கிர ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. வெள்ள நீரியாக ஊருக்குள்ளே போகுதுன்னா நீங்கள் ஆற்றின் இரு கரைகளும் குறைஞ்சது நூறு கிலோமீட்டர். எங்கள் கூவம் கடலில் கலக்கிற இடத்துலேருந்து நீங்கள் சென்னைக்குள்ளே நுழையிற இடத்துலேருந்து ரெண்டு பக்கமும் நூறு ஏக்கரை நூறு மைல் இருக்குது. நூறு கிலோமீட்டரும் எப்படி அந்த கரையை ஒட்டியே மிக வானுயர கட்டிடங்கள் எப்படி வந்தது? ஆ ஆ அத்தனையும் அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் சொந்தமானது. அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தான் அதை விற்கிறான். எங்கே பாருங்க, கூவத்தை ஒட்டியே பாருங்க, ஒட்டி நிறையா பில்டர் இருக்குது. அந்த சேத்துப்பட்டில் கூவத்தை மண்ணை போட்டு மூடிட்டு பில்டிங் கட்டியிருக்கான். இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக ஆக்கிரமிப்பு நடக்குது. திமுக அண்ணா திமுக ஆட்சியில் செய்வதே ரெண்டு பேரும் தான். சாதாரண நபர் தான். சாதாரண பாசிய கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷன் குடும்பம் கடலூர்லேருந்து சாதாரணமாக வந்த குடும்பம். பெரிய ஏதோ மிட்டா மிராசுதாரோ இல்லை குயின் எலிசபெத் குடும்பமோ ட்ரம்ப் குடும்பமோ இல்லை. இன்றைக்கி ஐந்து லட்சம் கோடி வச்சுருக்கு. சார்ட்டர் ஃப்ளைட், சார்ட்டர் ஃப்ளைட்டில் இன்கம் டேக்ஸ் கமிஷனர் டெல்லியில் இருக்கார்ல, அவர் பொண்டாட்டி குழந்தை குட்டியை கூட்டிகிட்டு போய் ஆல்ப்ஸ் மலையை சுற்றி காமிக்கிறான். ஆ ஐரோப்பாவை சுற்றி காமிக்கிறான். யார் அவன் மேலே வழக்கு போடுவது? ஆ ஒரு கன்ச நீங்கள் அந்த கோ கோயம்பேடை ஒட்டி இந்த ரோகிணி தேட்டருக்கு பின்னாடி பல கட்டடம் இருக்குது. ஆ எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணாயிரம் குடும்பம் அது இருக்குது. ஒரு மூணாயிரம் ஃப்ளாட் இருக்குது அதில். அது ஒடுக்கப்பட்ட ஸ்லம் மக்கள் குடியிருந்த இடம். அந்த இரவோடு இரவாக தீயை வச்சுட்டு பாசிய கணேச அபினேஷை விருகை ரவியை மாவட்ட செயலாளர் ஆக்குறான். அவருக்கு சில கோடிகளை கூடி அதிமுக கொடுத்தா இப்போ புரோக்கர், இட புரோக்கரு, தர புரோக்கரு, வீட்டு புரோக்கரு, நிலத்து புரோக்கர் எல்லாம் அதிமுக மாவட்ட செயலாளர், அதிமுக எம்எல்ஏ. அவனை வச்சு அங்கே இந்த அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் பூரா விரட்டப்படுறான். அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்படுது. ஆக்கிரமிக்கப்பட்டு மேட்டுக்குடியை சேர்ந்தவன் குடியேற்றுறான். இதெல்லாம் காலங்காலமாக நடந்துட்டு தானே இருக்குது. யாரும் இதை பார்ப்பதில்லை. எல்லாருக்கும் பங்கு போகுது, எல்லாருக்கும் கமிஷன் போகுது. அப்போது பாசிட்டிவ் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி ஐந்து லட்சம் பத்து லட்சம் கோடி சொத்து மதிப்பு.
குறிப்பாக இன்னொன்று, இப்போ ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே அன்புமணி அவர்கள் பாஜக கூட்டணிக்கு போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அவரும் விரைவில் கூட்டணி அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராமதாஸ் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, திமுக கூட்டணிக்கு போவீங்களா அப்படின்னு. விரைவில் கூட்டணி அறிவிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது பெரிய சின்னையா பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கும்போது இந்த ராமதாஸ் அவர்கள் திமுக ஆதரவாக நிற்கிறாரா? கூட்டணி விரைவில் அறிவிப்பேங்கிறது ராமதாஸுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
இல்லை, ராமதாஸை இயக்குவது ஜி கே மணி. ஜி கே மணியை அன்புமணி ஏற்றுக்கவே மாட்டேங்கிறார். அப்பனை ஏற்றுக்கொண்டாலும் சரி, அப்பனுடைய கூட்டாளியான ஜி கே மணியை ஏற்றுக்க மாட்டார். என்னோடு எனக்கு எதிராக திமுகவை களமிறக்குவதே ஜி கே மணி தான். ராமதாஸ் படுத்திருக்கும் போது ஸ்டாலினை கொண்டு போய் பார்க்க வைத்து ஷோ காமிச்சது எல்லாமே ஜி கே மணி தான். அப்போது ஜி கே மணி மீது சரியான கோபமாக இருக்கார் அன்புமணி. ஜி கே மணிக்கு இந்த முறை சீட்டு கிடையாது. ஜி கே மணி திமுகவில் சேர போகிறார். தி ஜி கே மணியும் அருளும் சேர்ந்து திமுக சீட்டு கொடுக்க போகுது. ஆனாலும் அன்புமணி அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தால் ராமதாஸை வைத்துக்கொண்டு ஒரு தனி ஆவர்த்தனம், முழு பாமக ஓட்டையை அதிமுக அறுவடை செய்துவிடக்கூடாது என்பதற்காகவே ராமதாஸை ஜி கே மணி வச்சிருக்கார். இதுதான் இதுதான் ராமதாஸ் இப்போ நெஞ்சக அறுவை சிகிச்சை வைத்தியம் பார்த்து இப்போ அவரால் படுத்த படுக்கையாக கிடக்கிறார். அவரால் பெரிய சுற்றுப்பயணம், சூறாவளி சுற்றுப்பயணமே செய்ய முடியாது.
மகளை செயல் தலைவராக்கியிருக்கிறாரு.
இல்லை, மகள் செயல் தலைவராக்குனா மகள் அன்புமணி கூட்டு போகிறேன்னா அடுத்த நாள் காலையில் அடுப்படையிலேருந்து அந்த அம்மா வெளியே வராது, சமையல் ரூம்ல அந்த அம்மா வெளியே வராது. ஆ இதெல்லாமே ஜி கே மணியுடைய அரசியல். அதனால் அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணியில் பாமக இணைவது தவிர்க்க முடியாது. இதில் தேர்தல் வருகிற வரை இது போன்ற அறிவிப்பு வரும். தேர்தல் தேர்தல் வந்த பிறகு ராமதாஸ் சைலண்ட் மூடுக்கு போயிடுவார், ஜி கே மணி திமுகவில் சேர்ந்துருவார். இதுதான் நடக்கும்.
ம் சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.